வணக்கம் ஜெயஹின் ஆப்ரேஷன் சிந்துருடைய இருபத்தி ஒன்பதாவது வீடியோ இப்போ இதனால் வரைக்கும் நம்ம அந்த ஆப்ரேஷன் டீட்டெயில்ஸ் மிஷன் பிரீஃபிங் என்ன நடந்தது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் இப்போ சில முக்கியமான ஆட்களை இதில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு ரியல் லைஃப் ஹீரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதில் ரொம்ப முக்கியமான செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்திய விமானப்படை வந்து இருந்தது இந்திய விமானப்படையில் சில முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக நம்ம ஹைலைட் பண்ணணும் இப்போ இந்த நம்ம போர் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே பார்க்குறது என்னன்னா எஸ் ஃபோர் இது உள்ள தூரம் போகுது பிரம்மா சம்மகிட்ட உள்ள தூரம் போகுது ஆகாஷ் அப்படின்னு சொல்லி நம்ம மிசைல் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் துப்பாக்கிகள் இதை தான் பார்க்குற மாலையே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதன் அந்த மனிதர்கள் எல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவன் அவனை பற்றி நம்ம என்னைக்குமே பேசுகிறதே கிடையாது அதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம் ஸோ இந்த இடத்துல ஒரு பயங்கர வயரலாச்சு டிஷர்ட்ல போடக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு அது என்னன்னு ஹிந்துவை சேர்ந்த அந்த டிப்பிக்கல் ஒரு கேள்வி வைப்பாங்க பாத்தீங்களா எத்தனை பேர் இறந்தாங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு அதுக்கு அவர் சொன்னாரு எங்க வேலை அடிக்கிறது மட்டும்தான் டார்கெட் அடிக்கிறது மட்டும்தான் எத்தனை பாடி பேக் இருக்கு எத்தனை பேர் இருந்தாங்கன்றதெல்லாம் பார்க்கறது எங்கள் வேலை கிடையாது இது பாகிஸ்தானோட வேலை அப்படின்னாரு பயங்கர வைரல் ஆச்சு எல்லா சமூக வலைதளங்களிலும் மிகப்பெரிய லெவலில் இதாச்சு இப்போ இதை அப்புறம் வந்து ஸ்னேகேஷ் ஃபிலிப் பிரிண்டோட ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் கேட்டார் நீங்கள் கிரானா ஹில்ஸ் அடித்ததில் அங்கே ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருந்திருக்கு அப்போ நீங்கள் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அடிச்சிங்களா அதை பற்றி டீட்டெயில் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு அப்படியே லைட்டாக சிரிச்சுட்டு வீடு ஒன்றும் கிரானா ஹில்ஸ் அட் நியூக்ஸ் அப்படின்னாரு கினாடல்ஸ்ல நியூக்ளியர் ஆயுதங்கள்ல அணு ஆயுதங்களாக இருக்கான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சுஸ்ட்டு போனார் இந்த மனிதர் தான் ஏர் மார்ஷல் குமார் பாரதி என்கிற ஏ கே பாரதி இவர் தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இந்திய விமானப்படை தாக்குதலுடைய சீஃப் ஆர்கிடெக்ட் டைரக்டர் ஜெனரல் ஏர் ஆப்ரேஷன்ஸ் ராணுவ தலைமையகத்தில் விமானப்படை தலைமையகத்தில் இருக்கக்கூடியவர் இந்த மொத்த ஆஃப் சிந்துருடைய விமானப்படை தாக்குதலுக்கு சீஃப் ஆர்கிடெக்ட் இவர் தான் அவருடைய வேலை ஏர் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாக்குதலை பிளான் பண்றது பிளான் பண்ணி அதோடைய எக்ஸிகூஷன் இப்போ எந்த விமானம் எவ்வளோ போகும் எந்த மிசைல் யூஸ் பண்ணணும் என்ன மாதிரியான தாக்குதல் நம்மளோட பலம் என்ன பலவீனம் என்ன இதெல்லாம் பார்த்து பிளானிங்லேருந்து ஆரம்பிச்சு எக்ஸிகியூஷன் வரைக்கும் போகிறது அவரோட வேலை அந்த ஒன்பது தீவிரவாதிகள் முகாம்களை துல்லியமா தாக்கி அழிச்சது இந்தந்த முகாம்களை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பக்கவா ஐடென்டி பண்ணி எந்த விமானங்கள் யூஸ் பண்ணணும் எந்த விதமான ஆயுதங்கள்னு சொல்லிட்டு அந்த ஃபைனர் பிளானிங்ல இருந்து எக்ஸிகூஷன் வரைக்கும் பண்ணது இவர் தான் நூர்கான் ஏர்பேஸ் பாகிஸ்தானோட அணு ஆயுத கிடங்கு இருக்கக்கூடிய நியூர் நூர்கான் ஏர்பேஸ் அந்த இடத்துல அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோட என்ட்ரி கேட் மற்றும் எக்ஸிட் கேட் இந்த இடத்த துல்லியமா தாக்கி இங்கே அடிக்கணும்னு அடிச்சிருந்தா அதே மாதிரி நூர்கான் ஏர்பேஸ் உடைய ரன்வேல அந்த இன்டர்செக்ஷன்ல செக்ஷன்ல யூஸே பண்ண முடியாத அளவுக்கு துல்லியமா தாக்கினதும் இவருடைய தான் அதே மாதிரி சீனாவுடைய அந்த மற்றும் உள்ள வந்திருக்கக்கூடிய மிசைல்ஸ் செய்து எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கிரிட்ட எஃபெக்டிவாக கொண்டு வரணும்னு சொல்லி கம்ப்ளீட்டா ஒரு சீஃப் ஆர்கிட்டெக்டா செயல்பட்டவர் ஏர் மார்ஷல் ஏ கே பாரதி அவர்கள் இப்போ அவருடைய பூர்வீகம் கொஞ்சம் பாருங்க ஏன்னா நீங்க நான் அடுத்த தலைமுறையினர் இதெல்லாமே நம்ம யாரை வந்து ரோல் மாடல்லாம் எடுக்கிறோமோ அவங்களோட தாக்கம் நம்ம மேல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் இப்ப நீங்க ஒரு திரைப்பட நடிகர் ரோல் மாடலா எடுத்தீங்கன்னா அந்த திரைப்பட நடிகருடைய தாக்கம் அவருடைய மேனரிசம் அது எல்லாமே உங்களுக்கு அப்படியே வரும் நம்ம சப்கான்சியஸா தெரியாது நீங்க ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர் எடுத்தீங்கன்னா அதே இதுதான் நான் ஏன் இந்த இடத்துல இவரை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை இருக்கு தலைமுறையினருக்கு கிட்டத்தட்ட அதாவது நகரத்துல பாத்தீங்கன்னா எல்லா வசதிகளுமே இருக்கு கிராமப்புறங்கள்லயுமே ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இன்னைக்கு பஞ்சமே கிடையாது அந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோம் ஆனா காரணங்கள் பல இருக்கு எனக்கு இதனால கிடைக்கல எனக்கு அதனால கிடைக்கல எனக்கு இதனால கிடைக்கல அப்படின்ட்டு இவரோட பூர்வீகம் என்ன அப்படின்றத பார்ப்போம் ஜுனிகாலா அப்படின்ற ஒரு குக்கிராமம் மின்சாரம் கூட பெரிய அளவுக்கு இல்லாத ஒரு கிராமம் அது புர்ணியா மாவட்டம் பீகார்ல பிறந்தவர் அவர் அவங்க அப்பா வந்து ஜெயஎல் யாதவ் ஒரு கவர்மெண்ட்ல சாதாரணமா ஒரு கிளர்க்கா இருந்தவர் அவங்க அம்மா ஊர்மிளா தேவி அவங்க பாத்தீங்க அப்படின்னா ஹோம் மேக்கர் வீட்டு வேலையா அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு ஓட்டு வீடு தான் அவங்களுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு மூணு சகோதரர்கள் ஒரு சகோதரி பெரிய குடும்பம் இவரோட சின்ன வயசுல இருந்து இவரோட மோட்டிவேஷன் அப்படின்றது அவங்களுடைய தாத்தா இங்கேதான் நான் சொல்ல வரேன் நம்ம என்ன இன்ஸ்பிரேஷனாக நம்ம எடுக்கிறோமோ அந்த இடம் நம்ம தாக்கம் வாழ்க்கையில் நம்ம என்னவோ ஆவரதுக்கு அப்படின்றதுக்கு முடிவு பண்ணோம் அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் அது அவங்க தாத்தா அனுப்லால் யாதவ் சின்ன வயசுலேருந்து அந்த விமானங்களை இருந்து பார்க்கும்போது அந்த விமானங்களை போது நம்ம இருந்து யாராவது ஒருத்தர் இந்த விமானத்தில் பறக்கணும் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து திரு ஏ கே பாரதி அவர்களுக்கு அந்த கதையை சொல்லியிருக்கிறாரு அது ஒரு உத்வேகத்தை அவர் கொடுத்துருக்குது அப்போ நான் ராணுவத்தில் போகணும் அப்படின்றதுல சின்ன வயசுலேயே ரொம்ப தெளிவாக இருக்கிறார் ஆனால் இப்போ குடும்ப சூழ்நிலை ஏழ்மை அவரால் பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் போய் படிக்க முடியாது சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சாரு அதன் பிறகு சைனிக் ஸ்கூல்லோட எக்ஸாம் எழுதி அதுல அதில் நல்ல மெரிட்டில் திலாலியாவில் இருக்கக்கூடிய சைனிக் ஸ்கூல்ல ஸ்டூடெண்டா சேர்றாரு பிறகு அங்கே ப்ளஸ் டூ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு என்டிஏ இருக்கிறதுலேயே ஒரு கஷ்டமான தேர்வு நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி அந்த தேர்வில் அதிகமான மார்க் பெற்று அதுக்கப்புறம் இன்டர்வியூ கிளியர் பண்ணி என்ல ஜாயின் பண்றாரு என் அந்த மூணு வருஷம் ட்ரைனிங்கில் கடுமையா உழைத்து ஒரு டாப் டென்ல மெரிட் லிஸ்ட்ல அவர் இருக்கிறாரு அதன் பிறகு இந்தியாவோட விமானப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஃப்ளைங் பிரான்ச்சில் ஒரு ஃபைட்டர் பைலட்டா அவர் ஜாயின் பண்ணுறாரு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டாஃப் காலேஜ் நம்ம ஊட்டி வெல்லிங்டன் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் காலேஜில் அதுலேயும் ஹை மெரிட்டில் போய் சேர்ந்து அதுலேயும் மிகப்பெரிய ஒரு தேர்வு பெற்றிருக்காரு அதன் பிறகு நேஷனல் டிஃபென்ஸ் காலேஜ் அதாவது ராணுவ தலைமைக்கு கொடுக்கக்கூடிய கூட ஒரு பயிற்சி அது அந்த இடத்துலையும் டாப் மெரிட்ல போயிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம் டிஜிஆர் ஆப்ரேஷன்ஸாக இப்போ இருக்கிறார் அவர் ஆப்ரேஷன் சிந்துருடைய சீஃப் ஆர்கிடெக்ட் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் சுகோய் தேர்ட்டி எம்கே மிக முக்கியமான ஃபைட் ஜெட் அந்த ஃபைட்டர் ஜெட்டோட ஸ்குவாடனுக்கு தலைமை அதிகாரியா கமாண்டிங் அதிகாரியா இருந்தார் அப்புறம் ஸ்பெஷல் ஏர் ஏர்போர்ஸ் ஸ்டாஃப் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய அந்த பதவி சென்ட்ரல் கமாண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரயாக்ராஜ்ல இருக்குது அதன் பிறகு ரொம்ப முக்கியமா இந்தியாவுடைய அணு ஆயுதங்களை வைத்துட்டு இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இயக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் போர்ஸஸ் கமாண்ட் அதுலயும் மிக முக்கியமான பணியில் இருந்திருக்காரு ஏர் ஹெட் கோர்ட்டர் விமானப்படை தலைமையகத்துல இருந்திருக்காரு அட்வான்ஸ் ஹெட் குவாட்டர்ல இருந்திருக்காரு மலேசியாவில் இந்தியாவுடைய டிஃபென்ஸ் அட்டாச்சி அவர் ரெண்டு மூணு வருட காலம் அவர் பணி புரிஞ்சிருக்காரு எக்ஸ்ட்ரீம்லி ஃபிட் அவருடைய ரொட்டீன் ஃபிட்னஸ் அவரோட இந்த வயசுலயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்கக்கூடிய மனுஷன் அவருடைய நேச்சர் அப்படின்றது அவருடைய கோர்ஸ்மேட்ஸ் கூட பலகனவங்க அவங்க அப்பா அம்மா கிராமத்தில் இருக்கவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா ரொம்ப காம் ரொம்ப அரட்டிக்கவே மாட்டாப்புல ரொம்ப ஹம்பிள் ரொம்ப தன்னை வந்து ஒரு இவ்வளோ பெரிய விமானப்படை அதிகாரின்னு சொல்லி அந்த மாதிரியான கர்வத்திலையோ இதுலையோ இருக்கக்கூடிய மனிதர் கிடையாது பட் ரொம்ப ரொம்ப டிட்ரமெண்ட் தான் எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப டிட்ரமெண்ட் அந்த டெடிக்கேஷனோட தான் சைனிக் ஸ்கூல்ல ஆரம்பித்து என்டிஏ போய் அதன் பிறகு ஸ்டாஃப் காலேஜுக்கு போய் பிறகு நேஷனல் டிஃபென்ஸ் காலேஜுக்கு போய் இவ்வளோ ஒரு முக்கியமான பதவிகள் இவர் இருக்கிறாரு இவரை கூப்பிட்டு இந்த பொறுப்பாக அவர்கிட்ட கையில ஒப்படைக்கிறாங்க எந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அப்படின்னா அவருடைய தலைமை பண்பு அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்றது மட்டும் யோசிங்க ஆனா அவங்க அப்பா ஜெயஎல் யாதவ் அவருக்கு ராணுவத்துல இவருக்கு போறதுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு இல்ல நீ ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீ ஜாயின் பண்ண ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுன்னு சொன்னாரு பட் நீ விமானப்படை ராணுவத்துக்கு போயே ஆகணும் உனக்கு நீ எடுக்கிற முடிவு கரெக்ட்னு சொல்லி இவருக்கு ஆதரவு கொடுத்து மோட்டிவேட் பண்ணது அவங்களுடைய அம்மா ஊர்மேலா தேவி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு அந்த தாயாரோட இது இருந்திருக்கு பாருங்க தன்னோட பையன் வந்து நீ போ நீ போ நீ போய் ராணுவத்தில் ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உத்வேகம் தான் தூரம் கொண்டு வந்து விட்டுருக்க அவர் இப்போ அவருடைய வில்லேஜ் ஜுன்னிகாலா வில்லேஜ் அப்படின்றது இன்னைக்கு உலகம் முழுக்க தெரியுது நம்ம காலனி மூலியமா இப்ப நிறைய பேருக்கு தெரியும் அந்த மொத்த கிராமம் சின்ன கிராமம் இன்னைக்குமே ரொம்ப சின்ன கிராமம் நம்மளுடைய ராம்நாட்ல இருக்கக்கூடிய ஒரு கடை கோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை எடுத்தீங்கன்னா அதை விட ஒரு குக்கிராமமா நம்ம பார்க்கலாம் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ரிமோட் ஏரியா அந்த கிராமமே இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல தங்களோட ஹீரோ வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட போய் இன்ட்ரூவ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்றாங்க என் பையன் ஒரு தேசபக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் இவர் என்ன பண்ணாரு இவரோட ரோல் என்ன எவ்வளவு பெரிய பதவியில் இருக்காரு அப்படின்லாம் அவங்க அப்பாட்ட அவங்க அம்மாட்டெல்லாம் பெருசா சொன்னதே கிடையாது இவரை டிவியில் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கவங்கலாம் கூப்பிட்டு டிவியில் பார்த்து இப்போ மொபைலெல்லாம் எல்லாம் காமிச்சிருக்காங்க அப்பாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் என்ன பையனை வந்து மொத்த உலகமே இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கு இது வரைக்கும் எங்ககிட்ட சொன்னதே இல்லை அப்படின்ட்டு நான் ராணுவங்கள் சிங்க ஜென்ரலாக வீட்டுக்குள்ளே பேச மாட்டாங்க அவங்களுடைய மாமா அவருடைய மாமா எங்கள் தாத்தாவுடைய அந்த கனவை அனுப்லால் யாதவ் அவர்களுடைய கனவை இவர் நிறைவேற்றிட்டார் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் விமானத்தில் பறக்கணும் விமானத்தை ஓட்டணும்னு சொல்ல கனவை எங்களுடைய பொதுவான ஏ கே அவர்கள் நிறைவேற்றிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் அந்த மொத்த வில்லேஜ் சந்தோஷப்படுது அவங்க வில்லேஜில் போய் கேட்கறாங்க போன வருஷம் லீவுக்கு வந்தாரு எப்போ வந்தாலும் அவங்க ஊர்ல ஜென்ரலாக அந்த மரியாதை இன்னைக்கு நம்ம அந்த மரியாதையை விட்டுட்டோம் தாண்டி நிறைய வந்துட்டோம் இது அடிப்படையான நம்ம பெரியவர்களை பார்த்தா காலத்தொட்டு வணங்குறது அவ்வளோ பெரிய விமானப்படையுடைய தளபதி போன வருடமும் வீட்டுக்கு போகும்போது அங்கே ஊர் பெரியவர்கள்லாம் பார்த்து காலத்தொட்டு வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து நீங்கள் எல்லாம் படிக்கணும் நல்லா மேலே வரணும்னு சொல்லி அந்த மோட்டிவேஷன் ஏ கே பாரதி அவருடைய பசங்களுமே அந்த வளர்ப்பு எப்படி இருக்கு பாருங்க அவங்களுமே டவுன் டுவர்த்து தன்னுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய விமானப்படை அதிகாரி அந்த மாதிரிலாம் கர்வமே இல்லாமல் ரொம்ப இயல்பாக ரொம்ப சகலமாக ஜாலியாக பழகக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்றத அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கிறாங்க யாராவது ஒரு பெரியவர் அந்த ஊர்ல பார்த்தாங்கன்னா முதல்ல கால ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் அடுத்த இது இருக்கும் ஸோ அந்த வளர்ப்பு நம்மளுடைய கலாச்சாரம் எந்தளவுக்கு ஒரு முக்கியம் அப்படின்றத பாருங்க குழந்தைகள் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை கிராமத்து குழந்தைங்களை மோட்டிவேட் பண்றாரு நீங்க எழுதி வச்சுங்க இந்த கிராமத்துல இருந்து ஜுன்னிக்கலா கிராமத்துல இருந்து இன்னும் நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள் நாட்டோட தலைவர்கள்லாம் வரதான் போறாங்க அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பசங்களுமே அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஹம்பளான ஒரு இதுதான் இருக்கிறாங்க அந்த வீடுமே இன்னைக்கு ஒன்றும் பெரிய லெவல்ல இல்லை ஒரு சாதாரண ஒரு ஓட்டு வீடு தான் ஸோ அந்த மனிதனுடைய நேர்மை எந்த அளவுக்கு இருக்கும் அந்த மனிதனுடைய தலைமை பண்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு இந்த ஊடகங்கள்லாம் கொஞ்சம் இடக்க முழக்காக கேட்குற கேள்விக்கு அவர் ஜாப் இஸ் டு ஹிட் த டெரரிஸ் நாட் டு கவுன் த பாடி பேக்ஸ் இட்ஸ் தேர் ஜாப் டு டூ இட் அப்படின்னாரு இன்னைக்கு அது ஷர்ட் ஸ்லோகனாக இருக்கு ஸோ இந்த ஸ்டோரியை நம்ம ஏன் கவனித்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஆயுதங்கள் வாங்கி நீங்கள் எவ்வளோ பெரிய மனதை பண்ணாலும் த மேன் பிகைன் த மிஷின் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அந்த ஆயுதத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதன் அந்த ராணுவ தலைமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய ராணுவ தலைமை என்றைக்குமே நம்ம நாட்டை காத்துட்டே இருந்திருக்கிறாங்க அந்த அளவுக்கு ஒரு ஹை மெரிட்ல ஒரு தேச பக்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த அளவுக்கு திறமையை மார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய இடம் ஸோ ராணுவ தலைமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றது அரசியல் தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டாங்க பட் அதை செயல்படுத்தக்கூடியது ராணுவ தலைமை தான் அந்த ராணுவ தலைமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பாக்குறோம் ஸோ உங்களுடைய ஹீரோஸ உங்களுடைய இன்ஸ்பிரேஷனை உங்களுடைய மோட்டிவேஷனை நீங்க யார ரோல் மாடலா வைக்கிறீங்க அப்படின்றத நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதான் இந்த காணொலி ஸோ திரு ஏர் மார்ஷல் ஏகே பாரதி அவர்களுக்கு நம்மளுடைய மிகப்பெரிய சல்யூட் இவரை நீங்கள் ரோல் மாடலா எடுப்பீங்களா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க நன்றி வணக்கம் ஜெய